நமது ஹீரோக்கள் யாரும் அவர்களை எவரும் கண்டுபிடிக்க முடியாத நான்கு அறைகளை கட்டியுள்ளனர். புதிய நகைச்சுவையான வீடியோவை பார்க்கலாம். இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் இணைந்திருங்கள். நாம் அடங்குகிறேயாம். கன்னி, கிலோயி மற்றும் மேபல் பல சுவாரஸ்யமான காணொளிகளை விருந்து கொடுத்து பார்த்து கொண்டிருக்கின்றனர்.
அது ஆமா இல்லையா?
இது ஜேமி இருக்கிறது.
அடா, யாரோ கதவை தட்டி கொண்டிருக்கிறார்கள். யார் அது? எனக்கு பசிக்கிறது. என் பிடித்த உணவுகள் எவ்வளவோ இருக்கிறது. சிறையில் நல்ல உணவு கொடுக்க மாட்டார்கள். அங்கே வெறுக்கத்தக்க உணவு மட்டுமே. ஓடிவிடலாமா?
இல்லை, என் அன்பு பொருள் எதையாவது திருப்பித்தா. இன்னும் கொஞ்சம் இருக்கிறது. ஹாம், தண்ணீரிலிருந்து மேலானது. வாவ், என்ன ஒரு அருமையான கேம். இது மிகவும் மகிழ்ச்சி தரும். நீங்களும் அதை விளையாட விரும்புகிறீர்களா? ஆ, இது multi do sort game. Google மற்றும் ஆப்பிள் ஸ்டோரில் பதிவிறக்கம் செய்யுங்கள். எங்களுடன் விளையாடுங்கள்.
கிமிகோ மற்றும் மேபெல் தேவைப்படுகிறது.
எங்காவது ஒளிதல் மற்றும் அவர்களின் இனியவற்றை ஒளிதல்.
ஆமாம், சத்தியமாக சரியான யோசனை இப்போதுதான் தோன்றியது.
இ என் இ ஐ.
நான் ஒளியலாம்.
படுக்கையின் கீழே செல்.
எனக்கு இடம் இருக்கிறதா? உள்ள குதிப்போம், அதை மூடிடுவோம். நான் ஒருவரை இங்கே ஓடி வந்ததை பார்த்தேன்.
இங்கே இடைவெளி இருந்ததா? கண்டிப்பாக யாரோ மறைவில் உள்ளார்.
ஓடிக்கொண்டு போவதா? எங்கு மறைவதால்? டெட், என்னை கண்டுபிடிக்க வேண்டாம். சரி, ஓவியத்தின் பின்னால் மறைவதற்கு முடியும். இங்கே நிறைய இடம் உள்ளது. ஓ, பாருங்கள், இதோ ஒரு முழு அறை இருக்கிறது. ஓர் நிமிடம், எனக்கு ஒரு யோசனை வந்தது. இதை மூடிடுங்க.
நான் உன்னை இங்கே ஓடிக்கொண்டு வருவதை பார்த்தேன். மேபல், நீங்க எங்கே? ஹம், அவளை காணவில்லை. கண்டிப்பாக இங்கே இருக்கிறாய். ஹா, இல்லை, நான் தொடர்ந்து தேடவிருப்பதாக நினைக்கிறேன்.
டே போயிட்டாரு. நல்லா இருக்குது. இப்போ அறைக்கு செல்லலாம்.
அஹா அஹா அஹா, நான் எங்கு மறைகிறேன்? இது மிகவும் பயமாக இருக்கிறது. ஓ, அதுதான், இங்கு ஒரு அலமாரி இருக்கிறது. எனக்குள்ள யாரும் என்னை கண்டுபிடிக்க முடியாது. நிச்சயமாக நான் கீழே விழுந்துட்டேன். ஒரு நிமிடம் காத்திருக்கவும். இங்கே ஒரு முழு அறை இருக்கிறது. நான் அதிர்ச்சியின் உள்ளுள். சரி,
வாசகம் மூடுவோம். சுவாரஸ்யம்.
இங்கே ஒருவேளை யாரோ இருக்கிறார்கள்.
N R is so interesting.
அவங்களை கண்டுபிடிக்க இது மிகவும் கடினம்.
ஆனா நான் நல்லா இருக்கணும். அவர்கள் தான் தீயவர்கள்.
அவள் மட்டுமே.
ஓ நெட்.
ஆஹா, அழகாக இருக்கிறதே. எனக்கு டானட்ஸ் மிகவும் பிடிக்கும். சரி, நான் மேலும் பார். படுக்கையின் கீழே நிச்சயம் யாரோ இருக்கிறார்கள். உன்னை கண்டுபிடிப்பேன்.
அப்பாவே, அப்பா எல்லாமே கெடுப்பாரே. அவர் எனக்கு இங்கு கண்டுபிடிக்க முடியாது. என் அறையை அலங்கரிக்க வேண்டும். சில நீயான் போர்டுகள் வேணுமா? இப்போ சுகமாக இருக்கு. என்ன மற்றது? ஓ, அது சரி. என்னிடம் ஒரு குளிர் சாதனம் இருக்கிறது. இதை பின்னால் வைப்பேன். சிறிது சோடாவை உள்ளே வைப்போம். அதை பெற்றிருப்பது எப்போதும் நல்லது. இன்னும் சில ஸ்நாக்ஸ். அதுவே இப்போது ஒரு வர்ச்சுவல் ரியாலிட்டி ஹெல்மெட் மற்றும் கண்ணாடிகள்.
சூப்பர்.
பாரு, ரேடியோ கட்டுப்பாடுள்ள லாரி. நான் அங்கு நிறைய சுவையானவற்றை வைத்துள்ளேன். அது என்ன அருகில் மேல் இருக்கிறது. வந்து லாரியை தலைகீழ் புரட்டி விடுவோம். எங்க ஒரு காருடன் நல்ல
இந்த பையனை கேஸை தயவு செய்து எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள் வேண்டும்.
அப்படியா? இப்போ டெடி தப்பிக்க போறான். ஓப்ஸ், நான் பிடிபட்டு விட்டேன். அவர் யார்? அது பயமுறுத்துகிறது. இல்லை, நான் இப்படி சாதனைகளில் ஆட விரும்பவில்லை.
சுவையானது.
அப்பா இங்க இருக்கின்றார். அவர் என்ன பிடிக்க கூடாதுன்னு நம்புறேன். ஒரு தாக்குதலுக்கு தயார் செய்ய வேண்டும். எனது குளிர்ச்சியான பிளாஸ்டர்கள், நான் அவற்றை எங்கிலும் வைப்பேன். மேலும் ரகசிய காமராக்கள், நல்ல பொருள்களுடன் ஒரு பாதுகாப்பான பெட்டையும். அவனுக்கு அவைகளை அடைய முடியாது. அது மிகவும் நல்லது. இப்போது நான் முழுமையாக தயாராக இருக்கிறேன்.
வாவ் மேபல், அது கண்டிப்பாக சீரியஸ்.
இங்கே ஒரு பாக்கு இயந்திரத்தை வையுங்கள். எனக்கு இது மிகவும் பிடிக்கும். இது மிகவும் அழகாகவும் கியூட்டாகவும் உள்ளது. ஹும், அங்கே என் ஜார் கம் விழுந்துச்சு. கம், நீ எங்க போனா?
அது என்ன சீவிங் கம் தானா?
நடக்குது. இது இங்கே எப்படி வந்தது? டெட், என்னை கண்டுபிடிக்க முடியாது. இதை நடக்க விட முடியாது. இங்கே ஒரு பூட்டை வைக்க வேண்டும். இன்னும் டக் டக் டக். ஓரமறையில் யாரேனும் இருக்கிறார்களா?
உன்னை வெளிக்காட்டு.
மீண்டும் இங்கே குளோயி.
என்னிடம் அருகே வராதே.
பெம்மகனை எறிவதை நிறுத்துங்கள்.
ஐயோ, அந்த மகிழ்ச்சி பொருட்களை விட்டு கொடுக்க மாட்டேன். ஓடும் நேரம் வந்தாச்சு.
ஓ ஓ, சிறப்பாக இருக்கிறது. என்னால் சிறிது நேரம் தப்பி ஆட முடியும். வெளியேறுவதற்கான நேரம் வந்துட்டது. நீ இங்கேயே இரு டேட்.
ஓ
இந்த
இல்லை.
இல்லை.
நீ தயாரா?
மியா மீண்டும் என்ன?
யார் இது? குளோய், என்ன பண்ற? ஜெஃப் என்னோடு இருக்கிறார். நான் உங்களோட இருக்கலாமா? அவர் என்னை தேடி வருகிறார்.
நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கிற குளோய்? என்ன?
அப்பா வந்திருக்கிறார். வெளியே புறப்பட்டு செல்ல வேண்டிய நேரம்.
காலை வணக்கம். வணக்கம்.
ஆம், ஒரு நிமிடம். சீராகிவிட்டது.
வெளியே போ.
என்ன? லான்ஸ், என் நண்பரே.
என்னடா இது?
பொறுப்புகளை மறந்துவிடு. நான் உன்னோடு சேர்ந்து கொள்கிறேன். நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. இல்லை,
நான் உங்களை எல்லாரையும் பிடிக்கப் போகிறேன்.
அந்த விசித்திரமான சத்தம் என்ன? அது காற்றோட்ட தடிமரத்தில் இருந்து வருகிறது. ஓ பிரான்ஸ், நீங்க என்ன செய்யற? நானே நினைச்சேன் அது டேட். நான் உன்னால என் வெடிகுண்டு பயன்படுத்தி இருப்பேன்.
அப்பா வர்றாரு.
அவன் என்னையும் மற்றும் என்னுடைய வாளிகளையும் தாண்டி செல்ல முடியாது.
நான் உன்னை தொடர்ந்து ஓடி கட்டி அழுத்து விட்டேன்.
நண்பர்களே, ஏணி ஏறுங்கள்.
உனக்கு எதுவும் சாப்பிட எந்த சுவையான யோசனைகளும் இருக்காது.
அவனை வெளியே கொண்டு வா.
குழந்தைகள் கையிலிருந்து நறுக்குகளை நல்லவள் எடுக்க முடியாது என தெரிந்ததா? அம்மா, இது உன் பழிவாங்கல்தான். நல்லா ரேட்டடு.
ஹூரே! நாங்கள் தில்லியன் குரூப்பினர்களை தோற்கடித்தோம். நாங்கள் கெத்து.
என்னை விலங்கு விடுங்கள். நான் உங்களுக்கு தீங்கு செய்ய மாட்டேன். என்னை விடுங்கள். நல்ல மாலை நேரம் நண்பர்களே. நீங்கள் ஒரு பாதக பிழைக்கையாளரை பிடித்திருக்கிறீர்கள். அழகாக செய்தீர்கள். அவர் கடந்த வாரம் ஒரு டன் லாலிபாப் திருடினார். இப்போது நீ எந்தவைகளுக்கும் செல்ல மாட்டாய் டேட்.
ஏ நண்பர்களே, புதிய multi DO Sort விளையாட்டை பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். இது உலகிலேயே சிறந்தது. நீங்கள் இதை ஆப்பிள் மற்றும் கூகுள் ஸ்டோரில் பதிவிறக்கலாம். நாமெல்லாம் சேர்ந்து விளையாடுவோம். இது மிகவும் இனிமையான அனுபவமாக இருக்கும்.